கழுவி ஊத்துற அளவுக்குலாம் மொக்க இல்லை, ஆனால் மொக்க தான் படம்.
செமையா இருந்தது படம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே தான், பயங்கரமாக போச்சு. செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் லேகாக போச்சு.
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் தள்ளுங்க, ஓகேங்களா? சொல்கிறவன் சொல்லுவான், ஆயிரம் சொல்லுவான்.
நைஸ், நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்கு, செம்ம சூப்பராக இருக்கு.
படம் ஸ்லோவாக இருக்குன்ற மாதிரி
இல்லை இல்லை நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. ரெண்டு மிக்ஸ்அப் பண்ணி நல்லா இருக்கு. மியூசிக் தான் சூப்பராக இருக்கு, படத்துக்கே மியூசிக் தான்.
பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்கு. எண்டிங் நல்லா கொண்டு வந்திருக்காங்க. ஃபைனல்ல இருந்து அது போகும்போது நல்லா வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், அது பார்ட் டூ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்ட் டூ அந்த ஆஃப் சீன் வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து நல்லா இருந்துச்சு கிளைமேக்ஸ்.
பக்கா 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 பக்கா. கமெண்ட்ஸ் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் தள்ளுங்க, ஓகேங்களா? சொல்கிறவன் சொல்லுவான், ஆயிரம் சொல்லுவான். பக்காவாக இருக்குது, ஆக்டிங் நல்லா இருக்கு, பக்கா
சூப்பராக இருந்துச்சு. அதை விட கார்த்தி அழகா இருந்தார்.
கார்த்தி தான் அந்த படமே. ஆக்சுவலி சூர்யா வந்து அந்த அளவுக்கு வந்து பெருசாக தெரியல. பார்த்து பார்த்து இப்போ கார்த்தியோட ஆக்டிங் பார்த்து சூர்யா ஆக்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. DSP போட மாதிரி தெரியல. ஆமாம், ஆவரேஜ் தான் இருந்தது. ஹீரோயினே பார்க்கலையே ப்ரோ நான். ஆமாம், ஒரு ஒரு சாங் கூட பெருசாக போடல ஹீரோயின்.
நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆமாம், அதான் நல்லா தான் இருந்துச்சு. பாட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு.
ஆ, சூப்பராக இருந்துச்சு, வேற லெவலில் இருந்துச்சு.
அந்த ஃபைட் சீன்லாம் எப்படி இருந்துச்சு? கிளைமேக்ஸ் அதெல்லாம்
ஃபைட் சீன்லாம் சூப்பராக இருந்துச்சு.
இல்லை இல்லை ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே தான், பயங்கரமாக போச்சு. செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் லேகாக போச்சு. மற்றபடி அது அது அந்த காலத்து படம் நல்லா ஃபுல்லாக வந்து போர் மைண்டர்னால அப்படி தான் ப்ரோ. மற்றபடி ஓகே. மியூசிக் பிஜிஎம் வேறு லெவலில் ப்ரோ. சூர்யா ஆக்டிங் வேறு லெவலு, லாஸ்ட் என்ட்ரி வேறு லெவல் ப்ரோ. அதுதான் அது சூப்பர் ப்ரோ, அல்டிமேட்டாக இருந்தது. அது அன்எக்ஸ்பெக்டட் தான், வேறு யாராச்சும் வருவாங்கன்னு நினச்சோம். பட் ஆனால்
பார்க்கலாம். ரொம்ப டைரக்டர் கஷ்டப்பட்டு எடுத்திருக்காரு. அதுக்கு வந்து நம்ம தப்பாக சொல்லக்கூடாது. அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்க. மேக்கிங்கெல்லாம் ரொம்ப நல்லா சூப்பராக எடுத்திருக்காங்க. சும்மா நான் நிறைய பேர் சொல்கிறாங்க, ஸ்டோரி எல்லாமே நல்லபடியாக சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது சார் படம், செம்மையாக இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. சூர்யா அது வந்து செம்ம ஆக்டிங்கு, உழைப்பு, நல்லா உழைப்பு. ஓகேவா? உக்காஞ்சி மூணு ஹவரில் பார்த்துட்டு வரவங்களெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் இது நான் ரெண்டு வாட்டி பார்த்துருக்கேன் இந்த படம். நேற்றும் பார்த்தேன் ஈவினிங் ஷோ, இன்றைக்கும் பார்த்தேன் ஈவினிங் ஷோ. ரெண்டு நல்லா இருக்குது. இனிமேவும் பார்ப்பேன். படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. கிராஃபிக்ஸ் எல்லாம் செம்மையாக இருக்குது. ஆமாம், வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்களோட உழைப்பு தான் நம்ம பார்க்கணும் மெயினாக. டைரக்டர் எப்படி கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு அதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஹீரோங்கெல்லாம் ரொம்ப பாவம் இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும்.
செமையாக இருக்கு.
Suriya நல்லா நடிச்சிருக்காரு.
ஓ நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. எல்லாரும் கழுவி ஊற்றுற அளவுக்குலாம் மொக்க இல்லை, ஆனால் மொக்க தான் படம். ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அந்த ப்ரொடியூசர் சூர்யா கொடுத்த ஸ்பீச்சுக்கெலாம் படம் செம்மையாக இருக்கும்னு நினச்சோம். ஓகே, ஆவரேஜாக போயிருச்சு. அவங்க ஹைப் ஏற்றாமல் இருந்தாலே நல்லா.
சார் படத்தில் கொஞ்சம் ஃப்ளாஸ் இருக்குது, பட் மற்றபடி குட் ட்ரை தான்.
யா, நல்லா
இது இல்லை. செகண்ட் டைம் பார்த்தா ரொம்ப மோசமான படம், நல்லா இருக்குது. த்ரீ டி எஃபெக்ட் சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே, பரவாயில்ல. அது ஒன்று இப்படி ஒன்றும் பார்க்கக்கூடாது, அறுபது படம் ஒன்றும் கிடையாது. அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. பார்க்கலாம் படத்தை, ஒன் டைம் பார்க்கலாம். வாட்ச்சு த்ரீ டியெல்லாம் இன்னொரு பார்த்தேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, நல்லா இருக்குது. நல்லா அந்த காட்சிகள்லாம் பிரமிப்பாக இருக்குது. எடுத்தது உண்மையிலேயே படம் உண்மையிலேயே பிரமிப்பாக இருக்குது. பட்டு ஆரம்பத்தில் எதிர்பார்த்த மாதிரி அந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் வந்து ஒன் டைம்
ஆக்சுவலி ஆக்சுவலாக இவங்க எதுக்கு இவ்வளோ ஹேட் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கன்னு தெரில. ஆக்சுவலாக நல்லா இருக்குது. ஆக்சுவலாக நல்லா இருந்தது. மேக்கிங் வியூஸ் நல்லா இருக்குது. சாரி, நல்லா இருந்தது ப்ரோ.
பார்ட் டூ கொடுத்துருந்தாங்களா? அதில்
ஆக்சுவலாக சூப்பராக இருந்தது. ம் நல்லா இருந்தது. ஆனால் எதுக்கு இவங்களை நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கன்னே தெரில. பட் நல்லா இருந்தது ஆக்சுவலாக.
ஆமாம்,
கிளைமேக்ஸில் வந்துட்டு சிக்ஸ் பேக் அந்த சீன்லாம் ரிவீல் பண்ண போகிறாங்க, எப்படி இருந்துச்சு?
செமையா இருந்தது படம்.
கார்த்தி எப்படி இருந்தது?
புரியல.
கார்த்தி கேமியோ வந்து அந்த படம்.
ஆ, சூப்பராக இருந்தது. அது அன்எக்ஸ்பெக்டட் தான், நல்லா இருந்தது.